எமது ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் திருக்கல்லறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ஜெபத்தின் வரலாறு. கத்தர் பிறந்த 803ஆம் வருஷத்தில் நமது ஆண்டவருடைய திருக்கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட இப்பரிசுத்த ஜெபமானது பரிசுத்த பாப்பாண்டவரால் சார்ல்ஸ் என்னும் ராஜாவானவர் யுத்தத்துக்கு போகும்போது அவரை யாதொரு தீங்குக்குள்ளாகாமல் சுகமே மீண்டு வர அவருக்கு கொடுக்கப்பட்டது. இப்புனித ஜெபத்தை யாதொருவர் பிரதிதினமும் ஜெபித்தாலும் காதால் கேட்டாலும் அல்லது அவர்கள் அண்டையில் வைத்து கொண்டிருந்தாலும் அவர்கள் சடுதி மரணத்தால் சாக மாட்டார்கள், ஜந்துக்களாலும் சாக மாட்டார்கள். கற்ப வேதனைப்படும் எந்த ஸ்திரீகளும் இதை ஜெபித்தால் அவர்கள் யாதொரு துன்பமின்றி பிரசவிப்பார்கள். பிறந்த குழந்தைகளின் வலது பக்கத்தில் இந்த ஜெபத்தை வைத்திருந்தால் யாதொரு ஆபத்தும் நேரிடாது. இசிவு உண்டாகிறவர்களின் வலதுபுறத்தில் இதை வைத்திருந்தால் உடனே அவர்கள் எழுந்து ஆண்டவரை தோத்தரிப்பார்கள். இதை ஜெபித்து வரும் எந்த வீடும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் நிறையும். இதை எப்பவும் கூட வைத்து கொண்டிருப்பவர்கள் மின்னல் இடி முழக்கங்களுக்கெல்லாம் தப்பி வாழ்வார்கள். இவர்கள் மரண நாள் நெருங்குகையில் 3 நாள் முன்னதாகவே எச்சரிப்புக்குள்ளாவார்கள் என்று அநேக வேதபாரகர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. எம்மையெல்லாம் பாவத்தினின்று மீட்டெடுக்க எமக்காக சிலுவைச் சாவினை ஏற்றுக்கொண்டு கல்வாரியில் மரித்த எமது இறைவனாம் இயேசு கிறிஸ்துவுக்கு எம்மை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு இந்த ஜெபத்தினை பக்தியோடும் மன ஒன்றிப்போடும் சொல்வோமாக. இயேசு கிறிஸ்துவின் கல்லறை ஜெபம். ஆ, மிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பெரும் பாவத்திற்காக கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர். ஆ, கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே, எங்களுடைய நினைவுகளை கவனியும். ஆ, ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எந்த ஆயுத அபாயங்களுக்கும் எங்களை தப்புவியும். ஆ, கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்களை சகல துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றும். ஆ, இயேசு இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் சத்துருக்களிடத்திலும் எங்களை பாதுகாத்தருளும். ஆ, எங்கள் கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும். ஆ, சிலுவையில் அறையுண்ட இயேசுநாதரே, எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய மகிமையாலும் அவருடைய பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க உண்மையாகவே அந்த நாளில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தும் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்டும் நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவை நின்றும் இறக்கி அடக்கம் செய்யப்பட்டீர்.
மெய்யாகவே நீர் பிறந்தபின் மூன்று ராசாக்களால் தூபம், பொன், வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கை அளிக்கப்பட்டீர். மெய்யாகவே நீர் மோட்சத்துக்கு எழுந்தருளினீர். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாருடைய மகிமையானது எங்கள் சத்துருக்களுடைய வஞ்சனை நின்று இப்போதும் எப்போதும் காப்பாற்றும். ஆ ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது கிருபையாயிரும். புனித மரியாயே, புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இங்கு உங்களுக்கு தேவையானவற்றை இறைவனிடம் கேளுங்கள். ஆ கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பாடுகளின் வழியால் இந்த பாவ உலகத்தினின்றும் உம்முடைய ஆத்மம் பிரிந்தது உண்மையே. அப்படியே நாங்களும் எங்கள் அவஸ்தை நேரத்தில் எங்கள் பாடுகளை யாதொரு வழியும் கூறாமல் பொறுமையோடு சகிக்க கிருபை கூர்ந்தருளும். உமது பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்போதும் எப்போதும் எம்மை தப்புவியும். ஆமேன். ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் வாக்குறுதி கொடுத்தபடியினாலே இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்து எங்களுக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீரென்று உறுதியாக நம்புகின்றேன். ஆமேன்.